தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வரலாற்றில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வீரர்கள் பலரும் தங்கள் திறமையால் உலக அரங்கில் பிரகாசித்துள்ளனர். அவர்களில் ஒருவராக திகழ்பவர்தான் senuran muthusamy. இவர் ஒரு இடது கை பேட்ஸ்மேன் மற்றும் இடது கை ஸ்லோ ஆர்த்தடாக்ஸ் பந்து வீச்சாளர். ஆல்ரவுண்டராக வலம் வரும் இவர் இந்திய பவுலர்களை பந்தாடியது பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தென்னாப்பிரிக்காவின் டர்பனில் பிறந்த செனுரன் தனது முப்பத்தி ஓரு வயதில் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டில் தனது அடையாளத்தை பதித்துள்ளார். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்டது இவரது குடும்பம். இது அவருக்கு இந்திய பாரம்பரியத்தை வழங்குகிறது. senuran muthusamy என்ற பெயர் தமிழ் வம்சாவளியை எடுத்து காட்டுகிறது. செனுரனின் ஆரம்ப வாழ்க்கை, உள்நாட்டு கிரிக்கெட் பயணம், சர்வதேச அரங்கில் அவரது சாதனைகள், தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் எதிர்கால வாய்ப்புகள் பற்றி ஆராய்வோமா? தென்னாப்பிரிக்காவில் இந்திய வம்சாவளியினர் கிரிக்கெட் பங்களிப்பு ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு வேலைக்காக இடம்பெயர்ந்த போது அவர்களின் சந்ததியினர் நாட்டின் விளையாட்டு, கலாச்சாரம் மற்றும் சமூகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். செனுரன் போன்ற வீரர்கள் இந்திய வம்சாவளியின் பிரதிநிதிகளாக திகழ்கின்றனர். இன்றும் அவரது தூரத்து உறவினர்கள் நாகப்பட்டினத்தில் வசித்து வருகிறார்கள். செனுரனின் பிறப்பு இடமான டர்பன் தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. இது இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி. இங்கு அவர் வளர்ந்தது அவர் கிரிக்கெட் ஆர்வத்தை தூண்டியது. அவரது ஆரம்ப கல்வி கிளப்டன் கல்லூரியில் நடைபெற்றது. அங்கு அவர் கல்லூரி அணியில் கிரிக்கெட் விளையாடத் தொடங்கினார். பின்னர் குவாசுலு நாடல் பல்கலைக்கழகத்தின் சமூக அறிவியல் துறையில் இளங்கலை பட்டம் பெற்றார். ஆரம்பத்தில் செனுரன் உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்றார். அவர் குவாசுலு நாடல் அண்டர் நைன்டீன் அணியில் விளையாடினார். மேலும் தென்னாப்பிரிக்க அண்டர் நைன்டீன் அணியிலும் இடம்பெற்றார். இந்த அனுபவங்கள் அவரது திறமையை வளர்த்தன. அவரது இடது கை பேட்டிங் ஸ்டைல் நிதானமானது மற்றும் தற்காப்பு தன்மை கொண்டது. அதே சமயம் அவரது ஸ்பின் பந்து வீச்சு பந்தை சுழற்றி எதிரணியை குழப்பும் திறன் கொண்டது. இந்த பன்முக திறமை அவரை உள்நாட்டு கிரிக்கெட்டில் விரைவில் கவனம் ஈர்க்கச் செய்தது. தென்னாப்பிரிக்காவில் கிரிக்கெட் அப்பார்த்தைட் காலத்துக்கு பிறகு பல்வேறு இனங்களை உள்ளடக்கியதாக மாறியது. செனுரன் போன்ற இந்திய வம்சாவளி வீரர்கள் இந்த மாற்றத்தின் சின்னங்களாக திகழ்கின்றனர். அவரது ஆரம்ப வாழ்க்கை உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் உதாரணம். பள்ளி நாட்களில் அவர் பல உள்ளூர் டோர்னமெண்ட்களில் சிறந்து விளங்கினார். இது அவரை கிரிக்கெட்டுக்கு தயார்படுத்தியது. செனுரனின் உள்நாட்டு கிரிக்கெட் வாழ்க்கை இரண்டாயிரத்தி பதிமூன்றில் குவாசுலு நாடல் அணிக்காக ஃபர்ஸ்ட் கிளாஸில் அறிமுகமானது. பின்னர் டால்பின்ஸ் அணிக்கு மாறினார். அங்கு அவர் லோவர் மிடில் ஆர்டரில் பேட்டிங் செய்து பந்து வீச்சிலும் பங்களித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்து ஆப்பிரிக்கா டி டுவெண்டி கப்பில் குவாசுலு நாடல் அணியில் இடம்பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு சீசனில் அவர் சிறந்து விளங்கினார். நைட்ஸ் அணிக்கு எதிராக அவர் ஆடிய ஆட்டம் இன்றும் தென்னாப்பிரிக்காவில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் கேப்டவுன் நைட் ரைடர்ஸ் அணிக்காக டி டுவெண்டி குளோபல் லீகில் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அந்த டோர்னமெண்ட் ரத்து செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆப்பிரிக்கா டி டுவெண்டி கப்பில் மீண்டும் குவாசுலு நாடல் அணிக்கு விளையாடினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நார்த் வெஸ்ட் அணிக்கு மாறினார். இவ்வாறு தொடர்ந்து பல அணிகளில் அவர் சிறந்து விளங்கினார். இருப்பினும் சர்வதேச அரங்கு என்பது அவருக்கு எட்டாக்கனியாகவே இருந்தது. ஆனாலும் இது போன்ற பல சாதனைகள் அவரை சர்வதேச அணிக்கு அழைத்தது. உள்நாட்டு கிரிக்கெட்டில் செனுரன் ஒரு நம்பகமான ஆல்ரவுண்டராக உருவெடுத்தார். அணிக்கு சமநிலையை கொண்டு வந்தார். அவரது ஸ்பின் பந்து வீச்சு தென்னாப்பிரிக்கா பிச்சில் பயனுள்ளதாக இருந்தது. குறிப்பாக உலர்ந்த பிச்சுகளில் செனுரன் சிறந்து விளங்கினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். அந்த போட்டியில் இந்தியா கேப்டன் விராட் கோலியை இருபது ரன்களில் காட்டன் போல்டு மூலம் ஆட்டமிழக்கச் செய்தார். இது அவரது அறிமுகத்தை மறக்க முடியாததாக்கியது. தற்போது இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் அவர் ஆடிய ஆட்டம் பலரின் கவனத்தை ஈர்த்தது. இந்த இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணியின் ஸ்கோரை நானூறு ரன்களுக்கு மேல் அழைத்துச் சென்றதற்கு செனுரனின் பங்களிப்பு மிக முக்கியது. இருநூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆறு விக்கெட் என்ற நிலையிலிருந்து மீட்டி எடுத்தார் செனுரன். இது அவரது இந்திய வேர்களுடன் தொடர்புடைய இடத்தில் அடைந்த சாதனை. உணர்ச்சிகரமாகவும் இது அமைந்தது. செனுரனின் சர்வதேச வாழ்க்கை அவரது பொறுமையை எடுத்து காட்டுகிறது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் லோவர் ஆர்டரில் நிலைத்து நிற்கும் திறன் கொண்டவர். அதே சமயம் ஸ்பின் பந்து வீச்சு எதிரணியின் மத்திய வரிசையை சிதைக்கும். அவரது அறிமுக விக்கெட் கோலியாக இருந்தது இந்திய ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த ஆண்டு அவருக்கு முக்கியமான ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது. ஏனெனில் அவர் லிமிடெட் ஓவர் ஃபார்மேட்டுகளில் அறிமுகமாகியுள்ளார். தென்னாப்பிரிக்க அணியின் சமநிலைக்கு பங்களித்து வருகிறார். அவரது குடும்பம் அவரது வெற்றிக்கு பின்னால் உள்ளது. இந்திய வேர்கள் அவரை இந்தியாவுடன் உணர்ச்சி ரீதியாக இணைக்கின்றது. குறிப்பாக குவஹாத்தியில் சதம் போன்ற சம்பவங்கள் senuran muthusamy தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட்டின் எதிர்கால நட்சத்திரமாக உருவெடுக்கிறதற்கான தொடக்க புள்ளி. அவரது பயணம் உழைப்பு மற்றும் திறமையின் உதாரணம். முப்பத்தி ஓரு வயதில் அவர் இன்னும் பல சாதனைகளை அடைய வாய்ப்புள்ளது. அவரது இந்திய வேர்கள் இரு நாடுகளுக்கும் பெருமையை சேர்க்கிறது. செனுரனின் வாழ்க்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு உத்வேகம் அளிக்கும்.